ஊர் அங்கலக்குறிச்சிங்க.
என்ன தொந்தரவுமா?
பையனுக்கு காலில் புண்ணு நல்லாக மாட்டேங்குதுங்க.
எந்த காலம்மா?
ரெண்டு கால்லையுமே தாங்க.
ரெண்டு காலம் எந்த இடத்துலம்மா?
பாதத்துலிங்க.
சரி வாங்க. சீரகம் தலை தொண்ணூறு புடிமா சிலையை புடிமா. மூணு வச்சு அரைச்சி அந்த குழந்தைக்கு என்ன தொந்தரவோ அதை அப்ளை பண்ணுமா. அடுத்த மைக்கு அடுத்த பேர் சொல்லு பாப்பா.
ரேஷ்மா.
ரேஷ்மா யாரும்மா? மைக்கு நம்ம கையில் பேர் சொல்லுமா.
ரேஷ்மா, திருப்பூர் மலைப்பாளையம் சத்தியகார்டன்லேருந்து வந்திருக்குறேங்க. அந்த மாரிமுத்து சீக்கிரமாக அந்த இடம் எனக்கு கிரைய பண்ணி கொடுக்கணும் சார்.
சீரகமும் என் தலை தொண்ணூறுங்க. வாங்கினீங்களே தொண்ணூறு, அந்த தொண்ணூறுங்க இந்த தலைங்க. நீங்கள் சீரகம் மட்டும் வீட்லேயோ கடையில் வாங்கிக்கோங்க. ஐயா மாறி முத்துங்கிறவன் என்ன பண்ணி தர மாட்டேங்கிறான்பா?
என்ன பண்ணி தர மாட்டேங்குது.
எடை எடை பண்ண மாட்டே எடை பண்ணி தர மாட்டேங்கிறாங்க.
அம்மா என்ன பண்ணி தர மாட்டேங்கிறியா? ஐயா இடம் பண்ணி தர மாட்டேங்கிறாமாங்க ஐயா, தர மாட்டேங்கிறாங்க. இடத்தை அமைச்சு கொடுக்க சொல்லுங்க ஐயா. எவ்வளோ பணம் வாங்கியிருக்கியா?
அஞ்சு லட்சம்.
ஐயா அஞ்சு லட்ச ரூபா வாங்கியிருக்கானுங்களாமாங்கய்யா. இப்போ என்ன சொல்றியா?
அவள் இப்போதைக்கு இவ்வளோ நாள் என்னோட இடம் மட்ராஸ்காரர் சென்னைக்காரர் சொல்லி போட்டு இப்போ என்னோட யாருதுனே தெரியல அப்படி சொல்லி புகார் புகார் கொடுத்துருக்குறாங்க.
நான் ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? விஆ ஆஃபீஸ் போய் பாருங்கம்மா, அந்த இடம் உன்னோட அவனோட கிடையாதுன்னு சொன்னா இல்லையா?
ஆமாம்,
பக்கத்தால் வீட்டுக்காரர் சொன்னாங்க, இவங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க, இது மெட்ராஸ்காரர் இருந்தால் நீ தானே சொன்ன.
மட்ராஸ்காரர் தான் இப்போ வரையும் சொல்லிட்டு போன வாரம் வரையும் மாரிமுத்து சொல்லிகிட்டே இருந்துச்சு.
அப்புறம் இப்போ அவன் சொல்லல, இப்போ ஸ்டேஷன் வந்து ஏன் சொல்லல?
இப்போ ஸ்டேஷனில் கு சொல்லையில் இல்லைன்னு சொல்லுதுங்க.
நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? வந்த புதுசில் என்ன சொன்னேன்? அந்த இடம் உன்னது இல்லைம்மா, நீ போய் வி ஆஃபீஸில் பாருன்னு சொன்னா இல்லையா?
போய் பார்த்தா அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அப்பா என்ன பார்க்க மாட்டேங்கிறாங்க?
என்ன பண்ணுறதுங்க?
ஏம்மா வி ஆஃபீஸில் அந்த கால் நம்பர் என்னென்னு உனக்கு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நம்பரை கொண்டு போய் காமிச்சின்னா அது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்கல்ல. நீ வி ஆஃபீஸில் போய் எதுவுமே கேட்காம நீ என்ன என்ன பண்ணுறது? சரி இங்கே வாங்கின விபூதி கொஞ்சம் எள்ளு இந்த தலை தொண்ணூறு மூணு வச்சு அரைச்சி என்னோட தண்டோட எலும்புக்கு நீ கொட்டையை போட்டு கீழே அந்த இடத்த தண்ணி கலந்து தொளிச்சு விட்டுரு.
ஆமாங்க, சரி.
கொஞ்சம் வேப்பந்தழை மரத்தில் போய் உடச்சு வாங்க. பிரிங்கத்து யாருப்பா?
ம் சரி.